சென்னை பல்லாவரத்தில் காதல் விவகாரத்தில் இருதரப்பினர் பயங்கரமாக மோதிக்கொண்டதில் பேருந்து கண்ணாடி உடைந்து முதியவர் காயமடைந்தார். சென்னை ஜமீன் பல்லாவரத்தைச் சேர்ந்த தமிழ் என்பவரின் தங்கையை அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞர் காதலித்து வந்துள்ளார். இதற்கு அண்ணன் தமிழ் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் வாலிபர் கார்த்திக் தனது காதலியை பைக்கில் அழைத்துக் கொண்டு பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே சென்று கொண்டிருந்தார். இதை பார்த்து ஆத்திரமடைந்த தமிழ் தனது தங்கையையும் அவரது காதலன் கார்த்திக்கையும் சரமாரியாக தாக்கத் தொடங்கினார். ஆத்திரமடைந்த காதலன் போன் செய்து தனது நண்பர்களை உதவிக்கு அழைத்தார். பதிலுக்கு தமிழும் தமது நண்பர்களை அழைத்த நிலையில் சாலையில் இருதரப்பிற்கும் மோதல் நடந்தது. கல்வீச்சின் போது அந்த வழியே சென்ற அரசு பேருந்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டது. இதில் இருந்த 65 வயது முதியவர் காயமடைந்தார். பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் கலவரத்தில் ஈடுபட்ட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே ஆற்றில் மூழ்கி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புஞ்சை புளியம்பட்டியைச் சேர்ந்த நந்தகோபால் என்ற இளைஞர் தனது நண்பர்களுடன் பவானி ஆற்றில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது ஆழமான பகுதிக்கு சென்ற அவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமானார். தகவலின் பேரில் அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர தேடுதலுக்கு பின் நந்தகோபாலை சடலமாக மீட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.